இன்றைய ஒன்றியோவான் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினெட்டு வரை நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட இருக்கிறது பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போய் இருக்க வேண்டாம் அவன் எதிர் நிமித்தம் அவனை கொலை செய்தான் தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியையில் நீதியுள்ளைவுகளுமாய் இருந்தது நிமித்தம் தானே என் சகோதரரே உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள் நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டு இருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம் சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டு இருக்கிறான் தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் என்று அறிவீர்கள் அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம் நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டு என்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்துக் கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறது எப்படி என் பிள்ளைகளே வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடுவோம் இன்றைய நற்செய்தியின் தலைப்பு இயேசுவை போல் நேசித்தல் ஜார்ஜியாவின் அட்லாண்டாவில் ஒரு ரயில் நிலையத்தில் நேர்த்தியாய் உடை அணிந்த ஒரு இளைஞன் ஒரு இருக்கையில் அமர்ந்து ரயிலுக்காக காத்திருந்தான் அவன் டை கட்டுவதில் சிரமப்பட்ட பொழுது ஒரு வயதான பெண்மணி தன் கணவரிடம் அவனுக்கு உதவி செய்யும்படிக்கு கேட்டுக்கொண்டார் அந்த முதியவர் குனிந்து அந்த இளைஞனுக்கு டை முடிச்சு போடுவது எப்படி என்று கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த பொழுது யாரோ ஒருவன் மூவரையும் புகைப்படம் எடுத்தான் அந்த புகைப்படம் இணையத்தில் வைரலான பொழுது அதை பார்த்த பலர் பலன் எதிர்பாராமல் உதவி செய்வதின் முக்கியத்துவத்தை குறித்த தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டனர் மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பித்தல் என்பது கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் இயேசு நமக்கு செய்த தியாகமான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது இது தேவனுடைய அன்பின் பிரதிபலிப்பு மேலும் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே இயேசு சீஷர்களிடம் விரும்பிய ஒரு காரியம் சகோதரனையோ சகோதரியோ வெறுப்பதை கொலை பாதக்கத்திற்கு யோவான் சமமாக்குகிறார் பின்பு இயேசுவே அன்பின் கிரியைகளுக்கு அவர் மாதிரியாக்குகிறார் தன்னலமற்ற அன்பை நிரூபிக்க அதிகப்படியான தியாகத்தை செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை மாறாக தேவ சாயலில் படைக்கப்பட்ட சக மனிதனுடைய தேவையை நம்முடைய தேவைக்கு மேலாக வைப்பதே தன்னலமற்ற அன்பாகும் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யும் வாய்ப்பு கிட்டும் சில முக்கியமான தருணங்களில் தன்னலமற்ற அன்பை பிரதிபலிக்க கூடும் நம்முடைய சுகமான சுயநல வட்டத்தை விட்டு வெளியேறி நாம் செய்ய வேண்டிய அவசியமாய் தெரியாத உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது நாம் அவர்களை ஏசு நேசிப்பது போல நேசிக்க துவங்குகிறோம் என்று அர்த்தம்